ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் மற்றும் சோனாமார்க் இடையே லே வரை செல்லும் இரண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள பன்னிரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள சோனாமார்க் சுரங்கப்பாதையை பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி பதிமூன்றாம் தேதி திறந்து வைக்கிறார். இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள சோனாமார்க் சுரங்கப்பாதையை திறந்து வைக்க உள்ளார். சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள சோனாமார்க் சுரங்கப்பாதை இரண்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து எட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது அடி உயரத்தில் இது அமைந்துள்ளது. நிலச்சரிவு மற்றும் பனிச்சரிவு வழிகளை தவிர்த்து பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த லடாக் பகுதிக்கு பாதுகாப்பான மற்றும் தடையில்லா பயணத்தை உறுதி செய்யும். இது சோனாமார்க்கை ஆண்டு முழுவதும் செல்லும் இடமாக மாற்றி குளிர்கால சுற்றுலா, சாகச விளையாட்டுகள் மற்றும் உள்ளூர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும். இதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் முழுவதும் பாதுகாப்பு தளவாடங்கள், பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக கலாச்சார ஒருங்கிணைப்பை அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுரங்கப்பாதை திறப்பு விழாவிற்காக ஜம்மு காஷ்மீரின் சோனாமார்க் வருவதை தான் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது குறித்த முன்னேற்பாடுகளை நேரில் ஆய்வு செய்த ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா சில படங்களை பதிவிட்ட நிலையில் அந்த சமூக வலைதள பதிவை மேற்கோள் காட்டி பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, ஜம்மு காஷ்மீரின் சோனாமார்க் சுரங்கப்பாதை திறப்பு விழாவை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இது சுற்றுலா மற்றும் உள்ளூர் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். மேலும் நீங்கள் பதிவிட்ட வான்வழி படங்கள் மற்றும் வீடியோக்களை ரசித்தேன் என்று தெரிவித்தார்.